நம்மளுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்களுடைய தாயாரை வந்துட்டு ரொம்பவும் அசிங்கமான வார்த்தைகளால் பேசியிருக்காங்க. ஒரு நிமிஷம் வீடியோ இருக்குது அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது செகண்ட் ஐம்பது செகண்ட் பீப் சவுண்டு மட்டும் தான் வருது. அந்த அளவுக்கு வந்து அந்த கும்பல் வந்துட்டு அந்த நிகழ்ச்சியில் தரக்குறைவாகவும் அசிங்கமாகவும் கேவலமாக அந்த மாதிரி பேசியிருக்காங்க. இதுக்காக ஒரு சின்ன வருத்தம் கூட அந்த இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லவே கிடையாது. அது வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று பீகாரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி அவங்க வந்துட்டு ஒரு விஷயத்தை சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. வருத்தப்பட்டு நாட்டு மக்கள்கிட்ட பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வாக்காளர் அதிகார யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணி இண்டி கூட்டணி ஒரு யாத்திரை நடத்திட்டு இருக்காங்க. அந்த யாத்திரை பீகாரில் ஒரு ஒரு கிராமத்தில் நடக்கும்போது அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு ஒரு ஒரு கும்பல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்களுடைய தாயாரை வந்துட்டு ரொம்பவும் அசிங்கமான வார்த்தைகளால் கேவலமான வார்த்தைகளால் வந்துட்டு பேசியிருக்காங்க. வடக்க வந்துட்டு நார்த் இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா அதை பற்றின பெரிய பேசுபொருள், பெரிய விவாதம் இருக்குது, பெரிய இஷ்யூஸ் அங்கே போய்கிட்டு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கான பெரிய ஒரு செய்திகள் இங்கிட்டு வெளியே வரவே இல்லை. அப்படியே வந்திருக்கக்கூடிய சின்ன ஒரு சில வீடியோக்கள் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் வீடியோ இருக்குது அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது செகண்ட் ஐம்பது செகண்ட் பீப் சவுண்டு மட்டும் தான் வருது. அந்த அளவுக்கு வந்து அந்த கும்பல் வந்துட்டு அந்த நிகழ்ச்சியில் தரக்குறைவாகவும் அசிங்கமாகவும் கேவலமாக அந்த மாதிரி பேசியிருக்காங்க. இதில் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இதுக்காக ஒரு சின்ன வருத்தம் கூட அந்த இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லவே கிடையாது. அதை கண்டிக்கவும் இல்லை. அது சொல்லிட்டாங்க, ஒரு கும்பல் வந்துட்டு ஒரு ஆக்ரோஷத்தில் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, தவறு செஞ்சுட்டாங்க, அதுக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோங்கிறத கூட அவங்க வந்து சொல்லலை. ஆனால் பீகாருடைய முதலமைச்சரான நிதிஷ்குமார் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது இல்லாமல் பிஜேபியில் இருக்கக்கூடிய பல பேர் அது அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நம்மளுடைய அரசியல் வந்துட்டு நாகரிகமானதாக இருக்கா அப்படின்னா அது வர அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நீங்கள் தமிழ்நாட்டில் இது ஏன் பேசு பொருளாக இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இது எங்கேயோ நடக்குது, பீகாரில் நடக்குது, டெல்லியில் நடக்குது, உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை பற்றின எந்த செய்தியும் நம்ம வெளியிடுறதே கிடையாது. நீங்கள் இப்போ சமீபத்தில் நடந்த தவெகவுடைய மாநில மாநாட்டில் திரு விஜய் அவர்கள் வந்துட்டு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களை அங்கிள்னு சொன்னார். ஒரு சாதாரணமாக ஒரு அங்கிள்னு சொன்ன ஒரு விஷயத்த அவ்வளோ பேசு பொருளாக மாற்றின தமிழக ஊடகங்கள், ஒரு நாட்டுடைய பிரதமர் நம்ம அவருடைய தாயாரை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அசிங்கமாக பேசியிருக்கும் போது அதை பற்றின எந்த ஒரு தலைவரும் கண்டனம் தெரிவிக்கல. ஒரு நீங்கள் அரசியல்வாதி அப்படிங்கும்போது அரசியல் ரீதியான கருத்துக்கள் எதிர்கொள்றதுங்கிறது வேற. அதாவது நீங்கள் ஒரு விஷயம் சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக வேறு வேறு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் இருப்பாங்க. யாருக்கு எந்த கருத்துக்களும் சித்தாந்தமும் பிடிச்சிருக்கோ அந்தந்த கட்சியில் போய் இணைவாங்க, அதில் வந்து மக்கள் பணி செய்வாங்கிறது வேறு. ஆனால் கருத்தியல் ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் அது எந்த மாதிரியான கருத்தாக கூட இருக்கட்டும், நம்மளுடைய இங்கே தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு விதமான ஒரு அரசியல் இருந்திருக்கு. திராவிடம்னு ஒரு அரசியல் இருக்குது, தமிழ் தேசியம்னு ஒரு அரசியல் இருக்குது, இல்லை தேசம் தேசியம் அப்படின்னு ஒரு அரசியல் வச்சுருக்காங்க. நாத்திகம் பேசக்கூடியவங்க இருக்காங்க, என்ன ஆஸ்திகள்வாதிகள் இருக்காங்க, அதுக்கான ஒரு கட்சி, அதுக்கான ஒரு இது. எல்லாரும் எல்லா கட்சியிலையும் அவங்கவுங்களுக்கு விருப்பம் போல் நம்மளுடைய ஜனநாயக நாட்டில் இருந்து சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு அரசியல் தலை தலைவரை அவருடைய குடும்பத்தையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நாகரிகமான அரசியல் கிடையாதுன்னு தான் நம்ம பார்க்கணும். நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய அரசியலுங்கிறது ரொம்ப சுகாதாரமாகவும் இருக்கணும், ரொம்ப நாகரிகமானதாகவும் இருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு கெட்ட வார்த்தைகளை பேசிக்கிறது, மேடை நாகரிகம் இல்லாமல் பேசுறது, இது வந்துட்டு ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குது. நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்ப கடந்த ஐம்பது ஆண்டு கால அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா தனி மனித தாக்குதல்ங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இது இப்போ இங்கிருந்து அங்கே பரவுச்சா இல்லை அங்கிருந்து இங்கே பரவ நமக்கு தெரியல. ஆனால் எங்கே இருந்து எங்கே போனாலுமே அது வந்துட்டு வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு கொள்கை பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த கொள்கையில் இருக்கீங்க, உங்களுக்கு ஓட்டு கேட்கணும், முதலமைச்சர் ஆகணும், இல்லை பிரதமர் ஆகணும், நீங்கள் ஒரு அமைச்சராகவே ஆகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் என்ன மக்களுக்கு நல்லது செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். நீங்கள் ஒன்றும் மக்கள் சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அரசியலுக்கு வர்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே, இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஏதாவது ஒரு அதிகாரத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்ம மக்களுக்கு செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு எல்லாமே போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் என்ன செய்வீங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க செஞ்சாங்க, அவங்க என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் விட்டாங்க, அதை சுட்டி காட்டி அந்த விஷயத்தை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கறதோ அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் மக்களுக்கான சேவை செய்யறது, அதுதான் ஒரு நல்ல அரசியலுக்கான நல்ல அரசியல்வாதிக்கான ஒரு தகுதி. ஆனால் நீ என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒருத்தரை அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கிறது, அவருடைய குடும்பத்தை விமர்சிக்கிறது, அவருடைய சுற்றி இருக்கக்கூடியவங்களை விமர்சிக்கிறது, அவர் பிறந்த ஜாதியை விமர்சிக்கிறது, அவர் செய்கிற தொழிலை விமர்சிக்கிறது. நீங்கள் அதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஏன் தமிழ்நாட்டை அடிக்கடி நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் தான் எனக்கு தெரிஞ்சு அதிகமான இந்த மாதிரியான தனிப்பட்ட தாக்குதல்ங்கிறது நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு சின்ன விஷயத்துக்கு நீங்கள் எங்கே நடந்தாலும், இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்தியா முழுக்க எடுத்துட்டோம்னா இதுதான் முதல் முறையாக வந்துட்டு ஒரு அசிங்கமான வார்த்தையை பயன்படுத்தி பிரதமரை பேசுறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறையாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதாவது பிரதமருடைய தாயை, அது எந்த பிரதமராக வேணாலும் இருக்கட்டும், அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசி, அதாவது பொது வெளியில ஒரு பொது நிகழ்ச்சியில வந்து பேசுறது இதுதான் வந்துட்டு முதல் முறையாக இருக்கும்னு தோணுது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இது புதுசு கிடையாது. தமிழ்நாட்டில் இதே விவாதம் அது வந்து பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முதலமைச்சரோ இல்லை நம்மளுடைய அமைச்சர்கள், அதாவது முப்பத்தொம்போது பேர் நம்ம இங்கிருந்து அனுப்பிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த முப்பத்தொம்போது பேர் அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக எம்பி அங்கே அந்த பாராளுமன்றத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்நேரம் கண்டனம் தெரியும். அது எந்த கட்சி கூட்டணியாக இருந்தால் தான் என்ன, நீங்களும் அதுக்குள்ளே தானே, நீங்கள் அந்த இடத்துக்கு நீங்களும் தானே வரப்போறீங்க, எந்த இதுவுமே நீங்கள் தெரிவிக்கல அப்படிங்கும்போது இது எல்லாமே தமிழ்நாட்டில் அதிகமாக நடந்திருக்கு. என்ன, நீங்கள் காமராஜரை வந்துட்டு அப்போ வந்துட்டு கருவாட்டுக்காரியின் மகன், எருமை தோழன்னு சொன்னாங்க. என்ன, அதே மாதிரி இப்போ சமீபத்தில் போன தடவை முதலமைச்சராக இருந்தவருடைய தாயை வந்து அசிங்கமாக விமர்சித்தாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் விமர்சிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ கீழ்த்தரமான அரசியல்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த மாதிரி தனிப்பட்ட தாக்குதல் அப்படிங்கிறது அது எந்த அரசியலாக இருந்தாலும், அது பிஜேபி, ஏடிஎம்கே, டிஎம்கேங்கிறது கிடையாது. நாம் தமிழராகவே இருக்கட்டும், ஒருமையில் பேசுறதும் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துறதும் அது மோசமான அரசியல் தான். அது அது நம்ம நாட்டு மக்களை வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள் இருக்காங்க. அது எல்லா கட்சிகளிலும் பெரும் பெருந்தலைவர்கள் இருக்கீங்க. அந்த பெருந்தலைவர்கள் எல்லாமே நாகரிகமான முறையில் அரசியல் பண்ணால் வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு நம்மளும் இந்த மாதிரி நாகரிகமான அரசியல் பண்ணணும் அப்படின்னு தோணுமே தவிர, நம்மளே இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா ஆ நம்ம அதிகார மையத்தில் இருக்க நம்மளே இவ்வளோ மோசமாக இருந்தோம்னா அது கடை நிலையில் இருக்கக்கூடிய தொண்டன் மக்கள்கிட்ட எப்படி வந்து ஒரு இதாக பழகும், ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு தான் அவன் இருப்பான். அதனால் நம்ம வந்து யோசிக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கணும்னா, நாகரிகமான அரசியல் பண்ணணும். தனிப்பட்ட தாக்குதலையும் அவதூறாகவும் அசிங்கமாகவும் கேவலமாகவும் பேசுறதையும் தவிர்த்துட்டு நல்ல முறையில் அரசியல் பண்ணுனா வருங்காலம் வந்துட்டு நம்ம நாடும் நம்மளுடைய நாட்டு மக்களுக்கும் நன்மையாக இருக்குங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.